அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. ஆண்டவர் எந்த மனிதரின் தீ செயலை கருத்தில் கொள்ளவில்லையோ அவர் பேறு பெற்றவர் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். தன்னை நோக்கி திரும்பி வருகிற எந்த மனிதரின் தீய செயலையும் கடவுள் நினைவில் கொள்ள மாட்டார். தன் இரக்கத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்து எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி தன்னை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பி வருகிற எந்த மனிதரின் தீய செயலையும் கடவுள் நினைவில் கொள்ள மாட்டார். இவ்வாறு தம்மை நோக்கி திரும்பி வருகிற எந்த மனிதரின் தீய செயலையும் கடவுள் நினைவில் கொள்ளாததால் அந்த மனிதர்கள் பேறு பெற்றவர்கள் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். யோனா இறை வாக்கினரின் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம் மக்களை. நினிவே நகர மக்கள் பாவ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். யோனா இறை வாக்கினர் வாயிலாக மன மாற்றத்திற்கான அழைப்பை கடவுள் அவர்களுக்கு தருகிறார். கடவுள் அழைப்பை கேட்ட அந்த மக்கள் ஒரு தீர்மானம் செய்கிறார்கள். அரசன் முதல் கடைசி குடிமகன் வரை அவர்கள் ஒரு தீர்மானம் செய்கிறார்கள். நாம் இந்த பாவ வழிகளை விட்டு விலகுவோம், இரக்கத்தின் கடவுளை நோக்கி நாம் முழு இதயத்தோடு திரும்புவோம். அப்பொழுது அந்த இரக்கத்தின் கடவுள் நம் குற்றங்களை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி அந்த கடவுளின் இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து அந்த கடவுளை நோக்கி நினிவே நகர மக்கள் திரும்பும் போது கடவுள் அவர்கள் குற்றங்களை நினைவில் கொள்ளாமல் அவர்கள் குற்றங்களை மன்னித்து அவர்களை தம் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பாவ வழிகளை எல்லாம் விட்டு விலகி நாம் அந்த கடவுளின் இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து அந்த இரக்கத்தின் கடவுளை நோக்கி நாம் முழு இதயத்தோடு திரும்பும் போது கடவுள் நம்முடைய எந்த பாவ செயலையும் நினைவில் கொள்ளாமல் மீண்டும் நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு அவருக்கு உகந்த நறும் மணம் வீசுகிற பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து வருகிற நாம் எல்லா மனிதர்களும் மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி நாம் இரவில் ஒரு மனமாக ஜெபிக்கிற பொழுது கடவுள் எல்லா மனிதர்களும் மீட்பு பெறும்படி செய்வார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாம் இரவு ஒன்பது மணிக்கு ஒரு மனமாக ஜெபிப்போம். அப்பொழுது கடவுள் நம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுப்பார். இவ்வாறு இந்த உலகில் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி நாம் இந்த உலகில் ஒளியின் மக்களாக செயல்படுவதால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லு. உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் ஆத்தும தாகத்தோடு ஆத்தும பாரத்தோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்து நாங்கள் ஒரு மனமாக செபிக்கிற போது அப்பா, எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை தேவரீர் மீட்டு எடுப்பீரா. இந்த உலகில் அப்பா பிதாவே, உம்முடைய ஒளியின் மக்களாக நாங்கள் செயல்படும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தி இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.